Sairao numerology நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். நம் மக்கள் அனைவருமே ரொம்ப கவனத்தோடையும் ஆர்வத்தோடையும் ஒருவித மனக்கலக்கத்தோடையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலத்தில் சனிப்பெயர்ச்சி நமக்கு என்ன பண்ண போகுது, இந்த காலகட்டம் நமக்கு வந்து நன்மை அளிக்குமா தீமை அளிக்குமா, ஏற்கனவே சிரமங்களுக்கு மேலே சிரமங்கள் அனுபவித்து கொண்டு வரோமே, இது நமக்கு நல்லது பண்ணுமா அப்படின்னு. அதுவும் வந்து இன்றைக்கி நீங்கள் யூடியூப் சேனல் நீங்கள் போனீங்கன்னா எல்லா சேனல்லையும் ஆளுக்காள் வேறு வேறு மாதிரி ஒவ்வொரு விஷயம் சொல்கிறாங்க. அது வேற உங்களை குழப்பி அடிச்சிருக்கும். ஆனால் இந்த ஒரு பதிவு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டரை வருஷத்தை மறந்துடுங்க. ஏன்னா சனி பெயர்ச்சிங்கிறது வந்து இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆல்ரெடி ஆயிடுச்சு. இருபதாம் தேதியே சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு. இருபது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரைக்குமே இருக்க போகுது. ஆனால் நம்ம ஸ்லோவாகவே போவோம். இந்த ஒரு வருஷ காலம் எப்படி இருக்க போகுது, சனி பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களை நீங்கள் நல்லாவே சேஃபான பிளேஸில் வச்சுக்கலாம். இதில் நான் அனைத்து ராசியினருக்கும் சொல்ல விரும்புவது என்ன என்னவென்றால், எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் வாய்ப்பு வந்து கொடுக்க தான் செய்யுது. அது சனி பெயர்ச்சியினால் இல்லைன்னாலும் குரு பெயர்ச்சியினால் நிகழவே போகுது. ஆனால் அது எந்தெந்த காலகட்டம்னு தெரிஞ்சாதானே நீங்கள் வந்து அதற்கு தகுந்தாப்புல திட்டமிட முடியும். அதனால் இந்த ஒரு பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு என்ன நடக்க போகுது, நீங்கள் பயப்படலாமா பயப்பட தேவையில்லையா, எந்தெந்த விஷயங்களில் முயற்சி பண்ணலாம், எந்தெந்த விஷயங்களில் கவனம் செலுத்தலாம், எது எது எதுவுமே செய்யாமல் அப்படியே இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் தெள்ள தெளிவாக சொல்ல போகிறேன். இது கிரகங்களின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்களாக இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய ராசிக்கு தகுந்த பலன்களை இப்போது நீங்கள் பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்கிறது மாதிரி நம்ம சேனலை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எனக்கு நீங்கள் அனுப்பினீங்கன்னா, கீழே தெரிகிற நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா எண்கணித ரீதியான இலவச பொது பலன்கள் நான் வழங்கிட்டு இருக்கேன். அது வந்து உங்களுடைய பெயர் உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்திருக்கா பொருந்தலையா அந்த அளவில் மட்டும் உங்களுக்கான பொது பலன்கள் கொடுப்பேன். கூடுதலாக உங்கள் பிறந்த தேதியின் சிறப்பம்சங்களை பற்றியும் நான் அதில் சொல்லுவேன். இதே வியாபாரிகளுக்கு வியாபார பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவலையும் சொல்லுவேன். பிறந்த குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா பேரோட அந்த குழந்தையுடைய பிறந்த தேதியும் நேரத்தையும் அனுப்புங்க. பேர் வைக்கலைன்னா அந்த நட்சத்திர பலன், நட்சத்திரம் என்ன, அதுக்கான எழுத்துக்கள் என்னன்னு சொல்லுவேன். பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த பேர் பொருந்திருக்காங்கிறத இலவச பொது பலன்களாக நான் கொடுக்கறதா இருக்கேன். ஆனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் தட்டிட்டு நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், உங்கள் வியாபார பெயர், இந்த தகவல்களோட அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கான பதில்கள் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சி வைப்பேன். இப்போ பலன்களுக்குள்ளார போகலாம். துலாம் ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியாகட்டும் அல்லது அடுத்த வருடம் முழுவதுமே எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உண்மையிலே சொல்கிறேன், இப்போ இங்கே இந்த பயிற்சி காலகட்டங்களில் ரொம்ப ஒரு சில ராசிகள் மட்டும்தான் சனி பெயர்ச்சினால் மேலும் ரொம்ப அதிகப்படியான நன்மைகளை எதிர்பார்க்கலாம். ஏன்னா சனிங்கிற கிரகம் வந்து ஒரு ஜட்ஜு மாதிரி, அவர் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு நம்மளுடைய பூர்வ ஜென்ம கணக்கை சரிபார்த்து நமக்கு வந்து அவர் வந்து நமக்கு நன்மையும் தீமையும் செய்வதாக சொல்லுவாங்க. உங்களை பொறுத்த அளவுக்கு இது வந்து ஒரு பொற்காலமான ஆண்டாகவே நம்ம கருதணும். காரணம் என்னென்னா, உங்களுக்கு வந்து துலாமுக்கு வந்து அவர் தான் வந்து திரிகோணாதிபதி. அவர் வந்து உங்களுடைய துலாம்லேயே வந்து உச்சம் பெறுறாரு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு பெரிய ஒரு நல்ல ஒரு நன்மைகளை தரப்போகுது, வெற்றிகளை தரப்போகுது, பணங்காசை தரப்போகுது. அதே மாதிரி திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் வீட்டு பெண்ணுக்கோ பையனுக்கோ நல்ல ஒரு இடத்திலிருந்து வரன் அமைத்து தரப்போகிறது. அதே மாதிரி ராகு வந்து தற்போது நிற்கக்கூடிய இடத்தில் ஆறாம் வீடு அப்படிங்கிறது தைரியத்தை உங்களுக்கு அதிகப்படுத்தி தருவார். இதை நீங்கள் பரிபூர்ணமாக நம்பலாம். மற்ற வேற ஏதாச்சும் சேனலில் ஏதாச்சும் நெகட்டிவாக சொன்னாங்கன்னா தயவு செய்து அதை எடுத்துக்காதீங்க. இதுதான் பலன். இந்த ஆண்டை பொறுத்த அளவுக்கு இது உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு ஆண்டாகவே இருக்க போகிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அதே போல் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து மார்ச் மாதம் தொட்டு மார்ச் இருபதாம் தேதியிலேருந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்கும். அதற்காக பயப்பட வேண்டாம். சாதாரணமாக மனக்குழப்பங்களை உண்டாக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குமே ஒழிய மற்றபடி உங்களுக்கு எந்த வகையிலையும் கெடுதல் அப்படிங்கிறத பண்ணிடாது. உங்களோட இந்த வருடத்தின் இரண்டாவது பாதி பாதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய புத்தி சாதுரியம் அப்படிங்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த அந்த புத்தி சாதுரியத்தால் ஏற்கனவே இருந்த நிலையை காட்டிலும் ஒரு படி மேலே உங்களுடைய ஸ்டேட்டஸை நீங்கள் உயர்த்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். ஏன்னா குருவினுடைய பார்வை இரண்டாம் வீட்டு பார்வையாக விழுது, பன்னெண்டாம் வீட்டு பார்வையாக விழுது. இது எல்லாமே வந்து சுப விரயங்களை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் செய்து அழகு பார்க்கலாம். அல்லது நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க, அந்த வீட்டிற்கு இவ்வளோ நாள் உங்களுக்கு வந்து ஃபண்ட்ஸிங் ஃபண்ட்ஸை வந்து அலாட் பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா இப்போ வந்து அதற்கான வாய்ப்புகள் கிடைத்து அந்த வீடை வந்து மிக சரியாக கட்டி முடிப்பீங்க. ஸோ எல்லாமே வந்து சுப செலவுகளாக ஆகக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஆண்டின் பிற்பகுதியில் இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, புதன் வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு வருது. மேலும் இது வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு எதிர்காலத்தையே வழங்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அறிவுக்கான கிரகம் அது வந்து உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு அது உச்சம் பெற்று வராரு. அப்படி வரும் பொழுது அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது பண்ணும்.
உங்களுக்கு இந்த வருட இறுதியில் கல்வி கல்வி பயிலும் மாணவர்களுக்கு பெரிய வெற்றிகளை அவர்கள் எதிர்பார்க்கலாம். கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகலாம். தன வரவுகள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக நீங்கள் ஏற்கனவே ஸ்பெகுலேஷனில் ஸ்டாக்ஸ் மார்க்கெட்லலாம் ஈடுபட்டிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய லாபங்கள் அப்படிங்கிறது இரட்டிப்படையும். வீடு வாங்குவதில் இருந்த தடைகள் எல்லாமே வா விலகி ஒரு நல்ல ஒரு இடம் வாங்கி அந்த இடத்துல ஒரு அற்புதமான உங்களுக்கு பிடித்த வகையில் வீடு வாங்கி மகிழ்வீர்கள். அப்படிப்பட்ட மிக சிறப்பான ஆண்டாகவே இது இருக்க போகுது. துலாமுக்குரிய கடவுளாகவே சனி இருப்பதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக திருப்பதிக்கு ஒரு முறை நீங்கள் சென்று வரலாம். அவ்வளோ தூரம் என்னால் போக முடியாது சார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இங்கே அருகில் இருக்கக்கூடிய நீங்கள் வந்து ஏதேனும் கோயில், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த முருகன் ஆலயமாக இருக்கணும். அப்படின்னா திருச்செந்தூர் கூட நீங்கள் போயிட்டு வரலாம். நீங்கள் அப்படி போயிட்டு வரும்போது உங்கள் லைஃப் வந்து எந்த அளவுக்கு டேர்ன் அவுட் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஸோ இந்த துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிறது நிச்சயம் வந்து ஒரு வெற்றிகரமான ஆண்டாகவே இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஐயப்பாடும் வேண்டாம். ஸோ இவ்வளோ நேரம் இந்த பலன்களை ரொம்ப தெளிவாக கேட்டிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பயம் அற்ற தன்மை இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு எப்போ என்ன எதை செய்யணும், இந்த காலகட்டம் எந்த அளவுக்கு நன்மையாக இருக்குது அல்லது எந்த அளவுக்கு கவனத்தோடு இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ மேலும் நம்மளுடைய சேனலில் என்னுடைய மற்ற கண்டென்ட்லாம் இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்ஸ்லாம் வரப்போகுது. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நல்ல தகவல்கள் உங்களுடைய மற்ற ரிலேஷன்ஸுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் போகணும் அப்படிங்கிற நல்லுள்ளத்தோடு அனுப்பிச்சி விடுங்க. நீங்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கான இலவச பொது பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் மூன்று நாட்களுக்குள். மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.